எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். anupavangkal பகுதியில் எனக்கு பேருந்தில் நேர்ந்த ஒரு அனுபவத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பார்க்கலாமா? காலேஜ் முடிச்சுட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் டெய்லி என்ன பண்ணுவேன்னா, எங்கேயாவது வெளியூர் போகணுன்னா ஹிந்து பேப்பர் வாங்கிக்குவேன் நான். இங்கிலீஷ்லாம் ஒன்றும் படிக்கிறோமோ இல்லையோ, ஹிந்து பேப்பரை வாங்கி அதில் வந்து கடைசியில் இருக்கிற அந்த ஸ்போர்ட்ஸ் காலம், கடைசி முதல் பக்கத்தில் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் காலம் ஃபுல்லாக படிச்சிருவேன். சச்சினோட ஒரு பெரிய ஃபேன் நான். ஸோ கிரிக்கெட் சம்மந்தமாக இருக்க நியூஸ் மட்டும் தான் படிப்பேன். அதுக்கப்புறம் நான் ஹிந்து பேப்பரில் படித்ததே கிடையாது. அப்போ என்னாச்சுன்னா, ஒரு நாள் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் உட்காந்துருக்கும்போது பக்கத்தில் ஏதோ ஒரு குரல் கிடச்சி, ஹலோ பிரதர் அப்படின்னு கேட்டுச்சு. பார்த்தா என்னை பார்த்து நல்லா இருக்கீங்களா பிரதர் அப்படின்னு கேட்டோடனே எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி தெரில, யாராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டுருக்குன்னு, தம்பி யாருப்பா நீங்கள், உங்களுக்கு தெரிலையப்பா அப்படின்னு சொன்னோடனே, என்ன பிரதர் என்ன தெரிலையானோடனே, தம்பி நானும் பார்க்குறது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருப்போம். நான் என்ன நினச்சிட்டேன்னா, தம்பி ஃப்ரெண்டாக இருப்பான்னு நினச்சிக்கிட்டு, என்னப்பா நீ திவாகர் நினச்சிக்கிட்டியாப்பா? நான் இல்லைப்பா, உங்கள் அண்ணன் பிரபாகர்ப்பா. ஹலோ நீங்கள் திவாகர் இல்லைங்களா அப்படின்னு. இல்லைப்பா நான் அண்ணன் பிரபாகர்ப்பா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? திவாகர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்கான்ப்பா. உனக்கு விஷயம் தெரியுமா, அவன் கல்யாணம் பண்ண தெரியுமா, எனக்கு மட்டும் கல்யாணம் பண்ண தெரியுமா, குழந்தை கூட ஒன்று இருக்குது அப்படின்னா நான். ஓ அப்படியே பிரதர், சொல்லவே இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த கேள்வி கேட்டேன், ஏப்பா உனக்கு அவனை எப்படி தெரியும்? அவனை வந்து தறி விஷயமா தெரியுமா, இல்லை வந்து அவன் பைண்டிங் பண்ணிட்டு இருப்பானா பழக்கமா அப்படின்னு. தறி போடும்போது தான் அது தெரியும் பிரதர் அப்படின்னு சொன்னான் என்கிட்ட. அப்படியே போன என்ன பிரதர் கூப்பிடாம விட்டார் பிரதர் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்கன்னு கேட்க ஆரம்பிக்கும் போது இப்போ பஸ் கிளம்புற மாதிரி இருந்தது. டக்குன்னு என்ன பண்ணேன் என்கிட்ட, பிரதர் தப்பாக நினச்சிக்காதீங்க பிரதர், நான் டக்குன்னு என் கையில் காசு இருந்ததில்ல தொலைச்சிட்டேன் நான், என் கையில் காசு இல்லை, ஊருக்கு போக பஸ்ஸு காசு இல்லை, ஒரு 30 ரூபா தரீங்களா எனக்கு அப்படின்னா. கையில் காசு இருந்துச்சு, ஒரு 30 ரூபா எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டோன்னே ரொம்ப thanks brother சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டான், கிளம்பி போயிட்டான். போனதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன் யோசிச்சு பார்த்தா, அவனை பற்றின விவரம் எதுவுமே சொல்லலை, தம்பியை பற்றி அவனும் கேட்கல, நானாக தான் வாலண்டியராக மாட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா பயங்கரமாக ஏமாந்து நினச்சிக்கிட்டு போயிட்டு தம்பி வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போயிட்டு திவாகர்கிட்ட போயிட்டு, ஏ திவா, அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்டா, ஒருத்தன் வந்தான் நல்லா கதையை சொன்னான் நான் சொல்லிட்டு அவன் சிரிச்சுன்னு சிரித்தான். என்னண்ணா அவனை ரொம்ப விவரம் நினச்சிட்டு இருந்தானா, எப்படி ஏமாந்து போயிட்டியாண்ணா அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. இது முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டில் காலேஜுக்கு ஒரு வேலையாக போகிறதா இருந்துச்சு. போயிட்டு வரும்போது பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டில் அதே மாதிரி ஹிந்து பேப்பர், அதே மாதிரி பஸ்ஸில் உட்காந்துருக்கேன், லாஸ்ட் சீட்டில் உட்காந்துருக்கிறேன். படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்தான். அண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னா பார்த்தேன். தெரியுதாங்கண்ணா அப்படின்னா நான் பார்த்தேன். இங்கே பார்த்த மாதிரி இருந்துச்சு, இருந்தாலும் ஞாபகத்துக்கு வரல, தெரிலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். முடிஞ்சது அவ்வளோதான். திரும்ப நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் என் தம்பி என்ன பண்ணா, அண்ணா என்னண்ணா அப்படி பண்ணிட்ட அப்படின்னா.
எந்திவா என்னடா ஆச்சு அப்படின்னு நான், இல்லைண்ணா செந்தில் என் ஃப்ரெண்டு வந்து உன்னை வந்து பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸில் பார்த்துருக்கான், உன்னை பார்த்துட்டு என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுருக்கான். நீ வந்து நான் தெரியுமான்னு கேட்டது தெரிலன்னு சொல்லிட்டியாண்ணா, ரொம்ப ஃபீல் பண்ணாண்ணா, ஏண்ணா அப்படி பண்ண அப்படின்னு சொன்னான். சொன்னோடனே நான் சிரிச்சுக்கிட்டு, ஏன்டா போன தடவை போய் தானாக வாலண்டியராக ஒருத்தர் வாயை கொடுத்து மாட்டினேன், இந்த தப்பிக்கலாம் நினச்சேன்டா நான் பேசினாலும் குத்தம் பேசினாலும் குத்தமாடா அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி வாழ்க்கைங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் தொகுப்பு. அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், எப்படி அதை நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் அது நம்ம வாழ்க்கைங்கிறது நமக்கு அமையும். ஓகே, தொடர்ந்து எல்லாத்துக்கும் நன்றி. இன்னும் ஒரு அனுபவத்தோடு பின்னால் பார்ப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.